முருங்கைக்கீரை பொடி பண்ணுறது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். முருங்கைக்கீரை நம்ம இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதை எடுத்து இந்த மாதிரி ஆஞ்சு வச்சுக்கணும். நல்ல பெரிய ரெண்டு கட்டு பஞ்சஸாக வாங்கிக்கலாம். கிடச்சதுன்னா இந்த மாதிரி பெரிய ஏனத்தில் இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கணும் முருங்கைக்கீரையை. அதை நல்லா வெயிலில் காய வைக்கணும். ஒரு நாள் ஃபுல்லும் வெயிலில் நல்லா வெயில் இருக்கிறத காய வச்சோம்னா நல்லா காஞ்சி போய்டுறது. காஞ்ச இலையை இது மாதிரி பண்ணினோன்னா பொடியாகவே ஆகிடுறது. அந்த அளவுக்கு காயணும். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதில் இந்த பெருங்காயத்தை போட்டு இந்த பெருங்காயம் பொரியற அளவுக்கு வறுக்கணும். வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த பெருங்காயம் இது பொரிஞ்ச உடனே இதை எடுத்து தனியாக வச்சுக்கணும். வெறும் ரொம்ப எண்ணெயை ஊற்றக்கூடாது. வெறும் இலுப்பச்சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு மெது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டா போதும், ரொம்ப வேண்டாம். போட்டுட்டு நல்லா வறுக்கணும். ஒரு டீஸ்பூன் மிளகு, எட்டு மிளகா வத்தல் அவாவா காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கலாம். நல்லா பருப்பெல்லாம் செவக்கிற அளவுக்கு ரெட் கலரில் வர அளவுக்கு வறுக்கணும். இது கொஞ்சம் செவக்கணும். கருகப்பிலை வேணுன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், இதில் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா மொர மொரன்னு ஆற வரைக்கும் வறுத்துக்கணும். அது தேவைன்னா போட்டுக்கலாம், சும்மா வாசனையாக இருக்குமேன்ட்டு நான் சேர்க்குறேன், அது அவாவா விருப்பம். இதில் சில பேர் எள்ளு போடுவா, ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பூண்டு சேர்க்குறவா பூண்டு போடுவா. பூண்டு போட்டால் சில டைம் நம்ம நாள் கிழமையில் சேர்த்துக்க முடியாது, அதனால் நான் பூண்டு போடலை. விருப்பப்பட்டவா பூண்டை பல்ல இதை பல்ல ஒரு பத்து பூண்டு பல் எடுத்துண்டு அதை எண்ணெயில் பொரித்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இது நல்லா செவந்து எடுத்து கருவேப்பிலையும் நல்லா மொர மொரன்னு ஆகிடுத்து. இப்போ அதை இந்த ஏனத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்க போகிறேன்.
இந்த ஒரு நெ நெல்லிக்காய் சைஸு புளியை எடுத்து போட்டு அதை நல்லா வதக்கி மொர மொரன்னு ஆற வரைக்கும் வதக்கி வச்சுக்கணும்.
துளி எண்ணெயில் போட்டு பொரித்தாலும் நல்லாயிருக்கும். வெயில் இல்லை ஃப்ளாட்டில் இருக்கிறவா இந்த மாதிரி முருங்கைக்கீரையை இலுப்பச்சட்டியில் பரட்டி நல்லா மொர மொரன்னு ஆற வரைக்கும் வறுத்துக்கணும். இது முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் ஏ, சி, இ இருக்குது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டு, சுகருக்கு நல்லது. இது ப்ள இரத்த சோகையை குறைக்கும். அது சாப்பிட்டா ரத்த சோகையே இருக்காது.
கல்லுப்பாக எடுத்துட்டுருக்கேன்னா நீங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். சும்மா ஒரே ஒரு வரு பரட்டல் பரட்டின்டா அது ஈர நனைப்பு இல்லாத இருக்கும். அதுக்காக மிக்சி ஜாரில் ஆறின உடனே மிக்ஸ் இது ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சுற்றிக்கணும். சுற்றின்ட்டு இந்த வே உதுத்துண்ட முருங்கைக்கீரையை இதோட போட்டு அரைக்கணும். இதுலேயே உப்பெல்லாம் போட்டுட்டேன். பூண்டு வேணுங்கிறவா நீங்கள் வறு வதக்கிண்டு நல்லா பூண்டு ப்ரௌன் கலரில் ஆற வரைக்கும் வறுத்துண்டு இதில் போட்டுக்கணும். நான் போட்டு
இது நல்லா பொடியாக எடுத்து இது பொடி கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றின உடனே இந்த முருங்கைக்கீரையும் இதில் போட்டு நல்லா பொடியாகிற வரைக்கும் அரைக்கணும். இப்போ முருங்கைக்கீரை பொடி ரெடி. இதை தனியாக ஒரு ஆறின உடனே ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வைக்கணும். இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். பீட்சா பண்ணும்போது மேலே தூவலாம். பாஸ்தாக்கு போட்டு நானே பண்ணியிருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இது இட்லி தோசைக்கு இட்லி மிளகா அப்படி மாதிரி எண்ணெய் ஊற்றி தொட்டுக்கிறதுக்கும் சைட் டிஷ்ஷாகவும் சூப்பராக இருக்குது. கூட்டுல எல்லாமும் இதை போட்டால் நல்லா இருக்குது. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதில் நிறையா விட்டமின்ஸ், மினரல், அமினோ ஆசிட் இருக்குது. பெஸ்ட்டு ரத்த அயன் இருக்குது, நிறையா அயன் இருக்குது. ரத்த சோகையெல்லாம் தடுக்கும். இதை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. பருப்பு பொடி மாதிரி இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. எம்மியான முருங்கைக்கீரை பொடி சாதம் ரெடி.